எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம எந்த எண்ணெய் வித்துக்கள்லேருந்து என்ன எண்ணெய் உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நிலக்கடலை பருப்புலேருந்து சுத்தமான கடலெண்ணெய் உற்பத்தி ஆகுதுங்க. தேங்காய் கொப்பரையிலேருந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் உற்பத்தி ஆகுதுங்க. எள்ளுலேருந்து சுத்தமான நல்லெண்ணெய் உற்பத்தி ஆகுதுங்க. ஆமணக்கு விதையிலேருந்து சுத்தமான விளக்கெண்ணெய் உற்பத்தி ஆகுதுங்க. இந்த ரிஃபைண்ட் ஆயில்னு சொல்கிற எண்ணெய் எதுலேருந்து உற்பத்தி ஆகுதுங்க? அதாவது நிறைய பேர் பல வீடியோ போட்டிருக்காங்க. என்னென்னா, எண்ணெயிலேருந்து எண்ணெயை சுத்திகரித்து உற்பத்தி பண்ணுறது தான் ரிஃபைண்ட் ஆயிலுங்க. அப்போ எண்ணெயிலேருந்து எண்ணெய் உற்பத்தி ஆகுது. அது போக ஊருக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் பேர் மாற்றிக்குதுங்க. அதாவது தமிழ்நாடுன்னா இது வந்து கடலெண்ணெய், ரைஸ் பிரான் ஆயிலு அப்படின்னு விற்கிறாங்க. இதே வெளியூர் நார்த் இந்தியானா சோயாபீன் ஆயிலு, கடுகு எண்ணெய் இந்த மாதிரி சொல்லி அதே எண்ணெயை விற்கிறாங்க. ஊருக்கு ஏற்ற மாதிரி மக்கள் என்ன எண்ணெய் சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி பேரை சொல்லி விற்றுக்கிறாங்க. ஆனால் எல்லா எண்ணெயும் ஒரே எண்ணெய் தாங்க. சும்மா கொண்டு போய் ஏதோ ஒரு பக்கம் வேஸ்ட் ஆகிற எண்ணெயை, ஒன்றுமே விலை போகாத எண்ணெயை மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விலைக்கு விற்று நல்ல லாபம் சம்பாதிக்கிறாங்க. அதுதாங்க இந்த பேக்கெட்டில் அடைச்சி விற்கிற எண்ணெய் எல்லாங்க. அதாவது நம்ம சந்தையில் கடலை விலையை பொறுத்த கடலெண்ணெய் வருங்க, தேங்காய் விலையை பொறுத்தா தேங்காய் எண்ணெய் வருங்க, எள்ளு விலையை பொறுத்தா நல்லெண்ணெய் வருங்க, ஆமணக்கு விலையை பொறுத்தா விளக்கெண்ணெய் வருங்க. இந்த மாதிரி சந்தையில் போய் எந்தெந்த எண்ணெய் வித்துக்கள் என்ன விலைன்னு சொல்லி வாங்கி அதில் எத்தனை பர்சன்டேஜ் எண்ணெய் வரும். நமக்கு ஒன்றும் இல்லைங்க. ஜென்ரலாக எந்த எண்ணெய் உற்பத்தி பண்ணாலும் ஒரு பெட் பாட்டிலு, பேக்கிங்கு, இது எல்லாமே கரண்ட்டு பில்லு, லேபர்லாம் சேர்த்துனோம்னா, வாடகையெல்லாம் சேர்த்துனோம்னா ஒரு 30 ரூபா செலவு வருங்க. ஸோ அந்த 30 ரூபா செலவு வச்சுக்கோங்க. நீங்களே போய் நெட்டில் ஒவ்வொரு விதையோட எண்ணெய் வித்துக்களோட பர்சன்டேஜ் பாருங்கள், ஆயில் பர்சன்டேஜ் பாருங்கள். அப்போ எண்ணெய் வித்துக்கள் வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டில் என்ன ரேட்டுக்குன்னு தெரிஞ்சிட்டனாலே, இத்தனை பர்சன்டேஜ் என்ன வருது, புண்ணாக்கு ஹோல்சேல் ரேட் என்ன, இது தெரிஞ்சிட்டாலே உங்களுக்கு வந்து என்னென்னா சுத்தமான எண்ணெயோட விலை வந்து என்னென்னு தெரிஞ்சிருங்க. சுத்தமான எண்ணெயை சாப்பிட்டோம்னா குடும்பம் ஆரோக்கியமாக இருக்குங்க. ஏதோ ஒரு எண்ணெயை கொண்டு போய் தூக்கி இது உபயோகம் இல்லாத எண்ணெயை வந்து இன்றைக்கி நல்லா உபயோகப்படுத்துகிறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ஆரோக்கியமான எண்ணெயை தேர்வு செய்யுங்க. குடும்பம் ஆரோக்கியமாக இருக்குங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.